ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மே குட்டீஸோட செம்ம என்டர்டைன்மெண்ட்டோட ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்கள், குட்டீஸ் செம்மையாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. நாம் வந்து ஒரு வாரமாக எந்த வீடியோவும் எடுக்கலை. ஏன்னு கேட்டிங்கன்னா குட்டீஸ் வந்து சம்மர் லீவுக்கு பாட்டி வீட்டுக்கு வந்திருக்காங்க. அதனால் வீடியோ எடுக்க முடியல. சரி, இன்றைக்கி தான் நல்லா என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கோம் பாருங்கள். இவர் தாங்க நம்ம வீரா குட்டி. இவர் வந்து எனி டைம் ஃபோனே கேட்டுட்ருப்பார், ஃபோன் தான் பார்த்துட்ருப்பார். அதனால தான் இவங்களுக்கு வந்து இன்றைக்கி சூப்பராக ஊஞ்சல் கட்டியிருக்கோம். ஹாய்.
ஹாய் அத்தன்னு சொல்லு.
வீட்டில் பார்த்தீங்கன்னா நாலு குட்டீஸுங்க சமாளிக்கவே முடியல. அதனால தான் இவங்கள வீட்டுக்கு பேக் சைடு இருக்கிற வேப்ப மரத்தில் வந்து அழகாக ஊஞ்சல் கட்டி விளையாட வச்சுட்டோம். சூப்பராக விளையாடிட்டு இருக்காங்க. இப்போது சண்டையும் போடலை. எங்கே பார், ஓ
ஆ சரி சரி சரி.
எழில் அங்கே உட்காந்துக்கோங்க. ஓட்டோட்டோ, என்னாச்சு? யாரு யாருமா? யார் அது?
யாருன்னா வந்தா ஊந்துடுவாங்களே.
சொல்லு மாமா.
யாரு?
மாமா சொல்லு.
எழில்.
வாட்டமா இருக்கு, ரொம்ப வாட்டம்.
ஹாய் எழில், ஹாப்பியா ஜாலியா விளையாடுங்க விளையாடுங்க.
எல்லாரும்
ஹாய் வீர்குட்டி,
ஹாய்மா மம்மி, ரொம்ப ஜாலியாயிடுச்சுமா. Happy jolly, very happy, very jolly. அவ்வளோதான் எனக்கு. நான் சிரிப்பு எனக்கு ரொம்ப
இங்க பார்த்து பேசணும்.
எனக்கு ரொம்ப அழகா இருக்குமா. இப்போ நான் ஃபோன் கேட்கவே மாட்டேமா. டெய்லியும் இங்கே விட்டீங்கன்னா நான் ஃபோன் கேட்கவே மாட்டேன்.
இங்க பாருங்க, ஃபோனே கேட்க மாட்டேன், தினமும் இங்கேயே விட சொல்றாங்க, நான் விளையாடிட்டு இருக்கேன்னு சொல்றாங்க பாருங்க. வீராக்கு ஃபோன் வேணுமா ஊஞ்சல் வேணுமா? ஊஞ்சல். ஃபோன் வேணாமா?
ஃபோன் வேணாம்.
இங்கே பார்த்து சொல்லுங்க, ஃபோன் வேணாமா?
ரெண்டு பேரும்
ஏ குட், வெரி குட் பாய்.
ரெண்டு பேரும் குட் கேர்ள் குட் பாய்.
வினுக்குட்டிக்கு ஊஞ்சல் வேணுமா?
இங்கே பாருங்க, இவர் வந்து கால் கீழே தேஞ்சிடுதுன்னு சொல்லிட்டு கால் எடுத்து மேலே வச்சிருக்காரு பாருங்க. ஏ ஹாய் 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 எழில்.
அக்கா நாட்டு ஊஞ்சல் ஊஞ்சல் தான் எல்லாத்துக்குமே ஊஞ்சல் தானா? சரி, அந்த லட்டு குட்டி அக்கா ஊஞ்சல் அடிடா அக்கா அட்ரா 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 அக்கா அட்ரா அக்கா.
இப்போ உள்ள குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டிலே இருந்துட்டு ஃபோனே பார்த்துட்ருக்காங்க.
அக்கா ஆடுறா, அக்கா ஆடுறா, நல்லா ஆடுறா.
அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி வெளியே போயிட்டு விளையாடுற மாதிரி நம்மளும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுக்கணும். இங்கே பாருங்கள், வீராக்கு வந்து ஃபோன் ரொம்ப பிடிக்கும். ஃபோனே கொடுக்க மாட்டான், சாப்பிட மாட்டான் ஒழுங்கா. ஆனால் இப்போ எனக்கு ஊஞ்சல் தான் வேணும், ஃபோன் வேணான்னு சொல்லிட்டாரு பாருங்க. நல்லா என்ஜாய் பண்ணுறாரு. மகிழ தான் வந்து இப்போ ஆட்டி விட்டுட்டு இருக்காங்க.
ஒய்
என்னது
தலை மாட்டிக்கிச்சு.
வினு? இங்க ஹாய் ஹாய் அம்மு. அம்மு குட்டி, உனக்கு இல்லையா ஊஞ்சல்? உனக்கு இல்லையா ஊஞ்சல் இல்லையா உங்களுக்கு? ஐ, இங்க பாருங்க, வினி குட்டி என்ஜாய் பண்றாங்க.
ஊஞ்சல் ஆட்டம் இருக்கு.
ஐயோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குட்டீஸோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.